Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா 5 ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு பண்ணை வீடுங்க. ஆட்கள் தங்கறதுக்கும் ஒரு பண்ணை வீடு, அனைத்து விதமான வசதிகளோடு இருக்கக்கூடிய 5 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த 5 ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் ஓனர் வந்து பார்த்தும் பார்த்தும் ஒவ்வொரு வேலையும் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு பராமரிப்பில் ஒரு ரெசார்ட் பர்பஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைச்சு வச்சுருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பார்க்கும் பொழுது எல்லாமே சொல்லிடலாம், காமிச்சிடலாமுங்க. இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது 2 போருங்க. அந்த 2 போருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்பு தான் ஓடுது. அந்த 2 போருக்குமே வந்து பார்த்திங்கன்னா 2 ஃப்ரீ சர்வீஸாக வந்துடுதுங்க. இந்த 5 ஏக்கர் தென்னந்தோப்புக்கு 2 சப்பு 2 ஃப்ரீ சர்வீஸாக வந்துடுதுங்க. ரொம்ப சூப்பரான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் வந்து 2 கார் நிறுத்துகிற மாதிரி கார் பார்க்கிங், அந்தளவுக்கு நல்ல ஒரு செட்டப்பில் லேண்ட் ஓனர் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் பச்சை பசேர்னு. உள்ளே எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாக்கு, வீட்டுக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் வகைகள் எல்லாமே என்னென்ன தேவையோ அனைத்துமே வந்து இந்த லேண்ட் ஓனர் வந்து உள்ளேயே வந்து பண்ணி வச்சுருக்காங்க. இந்த லேண்டுக்கு வந்து தேவை அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபென்சிங் மட்டும் போடுற மாதிரி வருங்க, வேறு எந்த வேலையுமே இல்லை. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி. பொள்ளாச்சிலேருந்து கரெக்டாக 14 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குமுங்க. பஸ் ரோடு, தார் ரோடு, அந்த ரோட்லேருந்து இறங்கி ஒரு 4 எட்டு வச்சோம் அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. இந்த பூமிக்கு நேர் ஆப்போசிட்லாம் வந்து பெரிய ஊரே இருக்குதுங்க. ஊர் ஒட்டி அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மரம், சுத்தமான செம்மண் பூமிங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காடு முழுவதும் பிஏபி வாய்க்கால் தண்ணி இந்த லேண்டுக்கு வந்து பாயிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. வெல் மெயின்டெனில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லேண்டை வந்து விடவே மாட்டீங்க. அந்தளவுக்கு ரொம்ப சூப்பரான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் வடிவத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல செம்மண், நல்ல பராமரிப்பில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு சொல்லியாச்சுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். நம்ம எவ்வளோ சீக்கிரம் சேல் பண்ணி தர்றோமோ கண்டிப்பாக சேல் பண்ணி தர்றோமுங்க. இதை நம்ம சொன்ன வாழை வந்து பார்த்திங்கன்னா 5 ஏக்கரில் வந்து பகுதி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வாழை போட்டிருக்காங்க. வீடியோவில் தெரியுது வரும் மண் வந்து சுத்தமான செம்மண் பூமிங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஜாதிக்காய், எலுமிச்சை என்னென்ன வேணுமோ அனைத்துமே வந்து இந்த லேண்ட் ஓனர் வந்து உள்ள பார்த்து பார்த்தும் பண்ணி வச்சுருக்காங்க. லேண்டு ஓனரே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபார்ம் ஹவுஸில் தான் குடியும் இருக்காங்க. அந்தளவுக்கு ரொம்ப சூப்பரான ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சியிலிருந்து கரெக்டாக 14 கிலோமீட்டரில் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. எல்லாமே வந்து ட்ரிப்பு மூலிமா தான் பாஞ்சிட்டு இருக்குதுங்க. நல்ல மெயின்டெனில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த லேண்ட் ஓனர் ஒரு ஏக்கருக்கு வந்து 75 லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. அந்த 75 லட்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லும் விலைதானுங்க. அதிலிருந்து உங்களுக்கு எவ்வளவு நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோமோ வாங்கி தரோமுங்க. பூமி வந்து நேரில் பாருங்கள். பிடிச்சது அப்படின்னா உங்கள் இந்த ஏரியாவில் என்ன மார்க்கெட் இருக்கோ அந்த ரேட்டுக்கு நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இருந்தாலும் சூப்பரான மெயின்டெனில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரம், எல்லா மரமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று காப்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல 5 ஏக்கர் தோட்டம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. இந்த 5 ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க காட்டுக்குள்ளேயே வந்து, அதாவது அவங்க காட்டுக்குள்ளேயே வண்டி, இதை கார் போகிறக்காக வண்டி தரம் போட்டிருக்காங்க. அதில் வந்து ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கராவும் லெஃப்ட் சைடில் வந்து 4 ஏக்கராவும் இருக்குதுங்க. ஏதாவது 1 ஏக்கர், ஏதாவது 5 ஏக்கர் வாங்கணும் ப்ளஸ் வந்து 4 ஏக்கருக்கு அமௌண்ட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் 4 ஏக்கர் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளம் பண்ணிக்கலாமுங்க. 1 ஏக்கரில் வந்து இன்னொரு ஃப்ரீ இருக்கிறதுனால அந்த 1 ஏக்கருக்கு வந்து வேற ஒரு பையரும் வந்து நம்மகிட்ட இருக்காங்க. அப்படி கூட பண்ணி கொடுக்கலாம். இல்லை 5 ஏக்கர் அமௌண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளம் பார்க்கலாம். இல்லை பூமி நல்லா இருக்குது, அமௌண்ட் 5 ஏக்கருக்கு அதிகமாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நம்ம 4 ஏக்கர் ஒருத்தருக்கும் 1 ஏக்கர் ஒருத்தருக்கும் வந்து பண்ணி கொடுத்துடலாமுங்க. இல்லை எனக்கு இன்னொரு ஏக்கர் சேர்த்து வேணும் அப்படின்னா 3 2 ப்ளஸ் அப்படி 5 ஏக்கரை கூட பண்ணுற வந்தால் பண்ணலாமுங்க. நீங்கள் ஒட்டா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பாக்ஸ் வடிவத்தில் எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க. சூப்பரான பூமி, பிஏபி தண்ணியும் பாயுதுன்னு சொல்லியாச்சுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த 5 ஏக்கரை பார்க்க வரும் பொழுது ஒரே ஒரு பூமி அப்படின்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டாமுங்க. 6 7 ப்ராப்பர்ட்டி வந்து இதே ஏரியாவில் நம்மகிட்ட வந்து கைவசம் இருக்குது. எல்லா பூமியும் காமிச்சிடலாங்க. அதில் உங்களுக்கு எந்த பூமி பிடிச்சிருக்கோ அதை வந்து நியாயமான ரேட்டுக்கு நீட்டாக நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் லீகலெல்லாம் வந்து வெரி கிளியராக இருக்குதுங்க. நீட்டான ஏரியாவில் பார்க்குறோன்னு சொல்லியாச்சுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி வந்து நம்ம வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருப்போம். அது வந்து வருஷத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து 3 மாதம் 4 மாதம் பாஞ்சிட்டே இருக்குங்க. அந்தளவுக்கு ஏ ஜோன் பி ஜோனுங்கிற மாதிரி 2 ஜோன் வந்து இந்த ப்ராப்பர்ட்டியில் பாயுங்க. நீட்டான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், கால் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிட வேண்டாம், பாருங்கள்.